வணக்கம். இந்த பதிவில் நம்ம வெள்ளை அதிரசம் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு காப்படி ஆழாக்கால ஒரு ஆழாக்க அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கேன். இதை நல்லா ஒரு 3 முறை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா ஒரு 4-5 முறை நல்லா கழுவிட்டு இப்போ இது வந்து ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஊறட்டும். பாருங்கள், 1 ஹவர் கிட்ட நல்லா அரிசி ஊறிடுச்சு. இந்த தண்ணியை வடிச்சிட்டேன். இப்போ இதை ஒரு காட்டன் துணியில் வந்து இந்த மாதிரி போட்டு நல்லா நிழல்லையே வந்து ஃபேன் காற்றுலேயே காய வைக்கலாம். இப்போ இந்த அரிசி நல்லா உணர்ந்து வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் நான் மிக்சியில் சேர்த்து அரைச்சி, நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் வந்து மிக்சியிலே அரைச்சிக்க போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏலக்காய், ஒரு சின்ன பீஸு சுக்கு நசுக்கி வச்சுருக்கேன். இது ஒரே ஒரு சின்ன பீஸு ஜாதிக்காய். இது போட்டு செய்யும்போது நல்லா வந்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நான் வந்து மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் அரைச்சி ஜலிச்சுட்டு இதை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி போட்டு அரைச்சிக்கலாம். இப்போது இதில் நான் மிக்சியில் கொஞ்சமாக அரைச்சிருக்கிறேன். இப்போ இதை நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக 2 பார்ட்ஸாக போடுறேன். காப்படி தான் போட்டிருக்கிறேன். ஏன்னா நோம்பு அன்றைக்கி வேறு நாங்கள் அதிரசம் சுடுவோம். அதனால் இப்போ நான் வந்து சக்கரை அதிரசம் வேறு செஞ்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் தான் காப்படி தான் செய்கிறேன். இப்போ இதை சலிச்சு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மாவாக எடுத்துக்கலாம். நைஸ் மாவாக இருக்கணும், ரொம்ப சாஃப்டாக நைஸாக. இதேமாரி எல்லாத்தையும் ஜலிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நான் மாவு எல்லாமே ஜலிச்சு வச்சுட்டேன். நல்லா இதை வந்து இது காஞ்சி போகாமல் வறண்டு போகாமல் இருக்கிறதுக்கு இப்படி கொஞ்சம் அழுத்தி வச்சிடலாம். இப்போ நம்ம அடுத்தது வெல்லம் சிரப்பு ரெடி பண்ணிக்கலாம். இதில் நான் சுக்கு, ஏலக்காய், ஜாதிக்காய் கொஞ்சம் பிஞ்சு போட்டிருக்கேன். இப்போ இது இப்படி இருக்கட்டும். இப்போது ஒரு வெல்லம் வந்து 3/4 கப் அளவுக்கு, எதில் நம்ம அரிசி எடுக்கிறோமோ அதே அளவில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்குறேன். இதுக்கு வந்து அதே மாதிரி அதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வெல்லம் கரைஞ்ச உடனே நம்ம மண் தூசியெல்லாம் இருந்தால் இதை வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். இது நல்லா கரையட்டும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த வெள்ளை கரைசலை நான் வடிகட்டிக்கிட்டேன். வடிகட்டிக்கிட்டு அதே பாத்திரத்திலே ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு தட்டில் நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ சுகர் சிரப்பு ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கறதுக்கு, சாரி, வெள்ளம் கரைசலில் பாகு எடுக்கிறதுக்கு மாற்றி மாற்றி பலகாரம் பண்ணுறதுனால மாற்றி மாற்றி சொல்கிறேன். சுகர் நேற்று முந்தா நேற்று தான் வந்து சர்க்கரை அதிரசம் ஒரு ஆர்டருக்காக செய்தேன். இப்போ இது வெள்ளை அதிரசம். இந்த பாகு பதம் வந்து நம்ம ஊற்றுனதுலேருந்து நுரைச்சி வர்றதுலேருந்து நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ பார்க்கலாம். இப்போ பதம் ரெடியாக இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் எடுக்கிற அளவுக்கு வரணும். கைக்கு இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் திக்காகணும். அதுமாதிரி பார்த்து பார்த்து நம்ம பாகு பதம் பார்க்கும்போது அடுப்பு வந்து ஸ்லோ வச்சுக்கணும். ஏன்னா அது அடுத்த ஸ்டேஜுக்கு போய்டும் அப்புறம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணணும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் கழித்து ஒரு 2-3 முறை நம்ம பாகு செக் பண்ணுற மாதிரி வரும். இப்போ தண்ணியாக இருக்குது. இதுலேயே வந்து நம்ம இப்படி எடுத்து பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிடலாம், கொஞ்சம் திக்காக சொட்டும் அந்த மாதிரி. இப்போ பார்க்கலாம். இப்போவும் அதை விட கொஞ்சம் திக்காக இருக்குது, அவ்வளோதான். இப்போ பார்க்கலாம், நல்லா நுரைச்சி வந்திருக்குது. இப்போ வந்து எடுத்து பார்க்கலாம் நம்ம.
இப்போ ரெடி ஆகிருக்கு. ஆனாலும் வந்து கையில் எடுக்க வரல, அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அடுத்த ஸ்டேஜ் ரெடி ஆகிடும் நம்மளுக்கு. இது வந்து எடுக்கிற பதம் வரல, ஆனால் பாகு பதம் வந்துருச்சு. நம்ம கையில் உருட்டி எடுக்கிற பதத்துக்கு வரல. பாருங்கள், இப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு அந்த பாகு பதம் வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இது நம்ம உருட்டுனா எடுக்க வரும். இந்த பதம் வந்து வந்தால் போதும். இப்போ இப்படி எடுக்கணும். உருட்டுனா உருட்டுனா உருட்டுன பதம் வரணும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா இப்போ இந்த ஸ்டேஜுக்கு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான். அப்புறம் இந்த ஸ்வீட் வந்து எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்க்குறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு தான் இதெல்லாம் நான் சேர்க்குறேன். இப்போ அடுத்தது நம்ம மாவை வந்து சேர்த்து கிண்டிட வேண்டியது தான். இப்போ நம்மளுக்கு மாவை வந்து எடுத்து போட்டு இதில் நம்மள சுக்கு ஏலக்காய் தூள்லாம் போட்டுட்டோம். இப்போ நம்ம இந்த மாவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கிட்டி கொட்டி நம்ம வந்து இதில் கொஞ்சம் கிளறிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் கொட்டி கிளறிக்கலாம். எல்லா மாவும் கொட்டிட்டேன் நான். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். நெய் சேர்த்து நம்ம கலந்து பிசைஞ்சு வைக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எடுத்த மாவு வந்து இந்த வெல்லத்துக்கு இது கரெக்டாக இருக்குது. இது மேலே வந்து நான் கொஞ்சம் நெய் தடவி வைக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து மாவு மேலே வறண்டு போகாமல் இருக்கும். இது ஒரு 24 மணி நேரத்துக்கு ஒரு நாள் வந்து விட்டு நம்ம செஞ்சோம், எவ்வளோ நாளுக்கு எவ்வளோ நாள் ஊறுதோ அதிரசம் அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்கும். இது மேலே வந்து வறண்டு போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய், நெய் இது மாதிரி ஏதாவது ஒன்று தடவி வைக்கலாம். தடவி வச்சுட்டு நாளைக்கு தான் நான் சுட போகிறேன். இப்போ பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், நேற்று நம்ம அதிரச மாவு கிண்டி வச்சது பாருங்கள். இப்போ நல்லா எவ்வளோ அழகாக டைட்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் மேலே நெய் தடவி வச்சுருந்தேன். இப்போ நல்லா அழகாக ஒரு நாள் ஊற வச்சுருக்கோம். இப்போ இதை நம்ம வேண்டிய சைஸுக்கு உருட்டிட்டு நம்ம பால் கவரில் இல்லை வாழை இலையில கூட இந்த மாதிரி தட்டிக்கலாம். பாருங்கள், இப்படி தான் இருக்கணும் அதிரச மாவு. இந்த மாதிரி நான் சைஸ் வந்து உருண்டை உருட்டி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து வாணலில் வந்து எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். எல்லாம் பசங்கள்லாம் இப்போ தீபாவளிக்கு வெடி வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் ஃப்ளாட்டில் அப்பார்ட்மெண்ட்டில் ஒரே டமால் டிமில் தான். எல்லோரும் தீபாவளி நல்லா சேஃபாக கொண்டாடுங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு இதுமாரி ஒரு பால் கவர் இல்லைன்னா வாழை இலையில் தட்டிக்கோங்க. உங்களுக்கு இதில் ரெண்டு விதமாக சுடலாம். ஹோல்ஸ் போட்டும் செய்யலாம். நான் ஹோல்ஸே இது வரைக்கும் போட்டதில்லை. இப்போ தான் இது மாதிரி போட்டு செய்கிறேன். ஹோல்ஸ் போட்ட அதிரசமே நான் செய்யறதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை செய்கிறேன். அதேமாதிரி இது அதிரசத்தில் எள்ளும் இப்போ தான் போடுறேன். எல்லா ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன், நிறைய வாங்கிட்டு வரும்போது கூட இதில் இருந்திருக்குது. அதனால் நான் அதிரசம் அப்படி இந்த வாட்டி இப்படி செய்கிறேன். இது எண்ணெய் நல்லா காயட்டும்.
எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இப்போ நம்ம தட்டி வச்ச இந்த அதிரசத்தை இதில் சேர்த்துடலாம். போட்ட உடனே கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்புறமா அடுப்பை ஸ்லோ பண்ணிவிடுங்க. ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி வச்சு இந்த மாதிரி போட்டுக்கலாம். லைட்டாக திருப்பி விடுங்க. இதை வந்து இந்த அதிரசத்தில் என்னென்னா இதை வந்து புழிய வேண்டியதில்லை. நம்ம இதை வந்து புழியவே வேணாம். ஹோல்ஸ் போடாமல் போட்டோம்னா அது வந்து எண்ணெய் வந்து நம்ம புழிஞ்சி எடுக்கலாம். இதில் வந்து நம்ம எண்ணெய் புழிய வேண்டிய அவசியம் இல்லை. வெல்லம் மட்டும் நம்ம பாகு வெல்லமாக சூஸ் பண்ணணும். அதுதான் இதில் மெயின். இப்போ நிறைய வெள்ளை வெல்லம் தான் வருது, ஒரு டார்க் வெல்லமே வரமாட்டேங்குது இப்போ. அது பார்த்து தான் வாங்கணும். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு அதிரசம் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு பக்கமும் போட்டு நல்லா செவர விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய அதிரசம் ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக. இதை வந்து நீங்கள் ஹோல்ஸ் இல்லாமல் கூட போட்டுக்கலாம். இதை நம்ம புழியணும்னு அவசியம் கிடையாது. இதை அப்படியே எடுத்து ஒரு வடிகட்டி ஜல்லியில் போட்டுடலாம். இப்போ இதே மாதிரி இன்னொன்றும் நான் இதே மாதிரி போடுறேன். அவ்வளோதான். அடுப்பு வந்து கொஞ்சம் சிம்மிலே வச்சு அது ஒன்று ஒன்றா தான் போட வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இதே மாதிரி எல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம திருப்பி விட்டுட்டு நமக்கு நல்ல கலர் வரும்போது இறக்கிக்கலாம். அவ்வளோதான். இதே தான் அதிரசம். ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப பயப்படணும்னு அவசியம்லாம் கிடையாது. பாகுல தண்ணி அதிகம் ஊற்றிட்டோம்னா பாகு ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டம், ரொம்ப நேரம் சுண்டும். அதனால் பாகுக்கு தண்ணி வைக்கிறது தான் மெயின். பாகு பதம் பார்க்கறது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயமும் கிடையாது. எல்லாம் நிறைய பேர் அதிரசம் சுடணும்னா பாகு பதம் பயந்துக்கிட்டு செய்கிறதே கிடையாது. வெல்லத்தில் தண்ணி வந்து கால் கப்புக்கு, ஒரு கப்பு வெல்லம்னா அதுக்கு கால் கப்பு போடணும். அவ்வளோதான். பாருங்கள், அதிரசம் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லா அதிரசமும் சுட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் எல்லா அதிரசமும் சுட்டு எடுத்துட்டேன். நம்ம எடுத்த காப்படி அரிசிக்கு வந்து ஒரு 28 அதிரசங்கிட்ட வந்திருக்குது. இது வந்து வீடியோவுக்காக நான் போட்டிருக்கிறேன். வீடியோவுக்கு சேனலுக்காக. நாங்கள் மறுபடியும் நோம்புக்கு இப்போ தனியாக எடுப்போம், அதனால் கொஞ்சம் கம்மியாக எடுத்துருக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் 1க்கு 3/4 பங்கு வெல்லம் வச்சு பாகு இதே மாதிரி சிறப்பு எடுத்து செஞ்சிங்கன்னா சூப்பராக வரும் வெள்ளை அதிரசம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. எல்லா தீபாவளி சேஃபாக கொண்டாடுங்க. மறுபடியும் சொல்கிறேன், எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். நம்மளோட வியூவர்ஸ்க்கு, சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப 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 பெரிய நன்றி. எல்லாரும் வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.